ஜீ Tamil இல் ஒளிபரப்பாகி வரும் saregamapa நிகழ்ச்சியில் இந்த வார நிகழ்ச்சி பல எதிர்பார்ப்புகளையும் உணர்ச்சி போராட்டங்களையும் ஏற்படுத்திய நிலையில் மூன்றாவது இறுதிப் போட்டியாளர் யார் என்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இலங்கையை சேர்ந்த சபேசன் மூன்றாவது இறுதிப் போட்டியாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். saregamapa நிகழ்ச்சியானது வெறும் பாட்டு போட்டியாக மட்டுமின்றி போட்டியாளர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை, உணர்வுகள் மற்றும் அவர்களுடைய இசை பயணத்தின் பின்னணி ஆகியவற்றையும் ஆழமாக பதிவு செய்து வருகிறது. இந்த சீசனில் பல்வேறு பின்னணியிலிருந்து வந்த போட்டியாளர்கள் கலந்து கொண்டு தங்கள் தனித்துவமான குரல் மற்றும் திறமையால் ரசிகர்களை கவர்ந்தனர். இலங்கை தமிழர்கள் கலந்து கொண்டது நிகழ்ச்சியின் பலதரப்பட்ட பார்வையை குறிக்கிறது. 10க்கும் மேற்பட்ட போட்டியாளர்களுடன் கோலாகலமாக தொடங்கிய இந்த saregamapa சீசன் தற்போது விறுவிறுப்பாக இறுதி அத்தியாயத்தை நெருங்கி வருகிறது. கடந்த 3 வாரங்களாக இறுதிப் போட்டியில் பங்கேற்கும் போட்டியாளர்களை நடுவர்கள் தேர்வு செய்து வருகின்றனர். இதுவரை 2 பேர் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர். இந்த வாரம் மூன்றாவது போட்டியாளருக்கான போட்டி நடைபெற்றது. போட்டியாளர்கள் காதல் பாடல்களை பாடி அரங்கத்தையே உருக வைத்தனர். அதிலும் குறிப்பாக இலங்கை சபேசன் உசுரே போகுது உசுரே போகுது பாடலை பாடி அந்த பாடலை பாடிய நடுவர் கார்த்திக்கை புல்லரிக்க செய்தார். சபேசனுக்கு போட்டியாக பவித்ராவும் எள்ளுவாய பூக்களையே பாடலை பாடி கண்கலங்க வைத்திருந்தார். பவித்ரா மற்றும் சபேசனுக்கு இடையில் கடுமையான போட்டி நடைபெற்றது. இறுதியில் நாம் அனைவரும் எதிர்பார்த்ததைப் போல இலங்கை சபேசன் மூன்றாவது இறுதிப் போட்டியாளராக நடுவர்களினால் அறிவிக்கப்பட்டார். அவருக்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றது. இறுதிப் போட்டியிலும் சபேசன் வெற்றி பெற வேண்டும் என்று ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.